Vijay டிவியில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற சீரியல் மூலமாக அறிமுகமானவர் நடிகை sharanya turadi. அதன் பிறகு இவர் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். இவர் தெலுங்கில் ஒளிபரப்பான ரோஜா சீரியலில் நடித்தார். அதன் பிறகு சன் டிவியில் ரன் என்ற சீரியலில் கிருஷ்ணாவோடு நடித்தார். ஆனால் அந்த சீரியல் திடீரென்று முடிவுக்கு வந்துவிட்டது. அதன் பிறகு விஜய் டிவியில் ஆயுத எழுத்து என்கிற சீரியலிலும் நடித்தவர் அதன் பிறகு எந்த சீரியலிலும் தலை காட்டவில்லை. தற்போது இவர் பாண்டியன் ஸ்டோர் டூ என்கிற சீரியலில் தங்கமயில் என்கிற கேரக்டரில் நடித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ஜீ டிவியில் ஒளிபரப்பாகும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் என்கிற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தான் பட்ட வேதனையை தற்போது இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். டான்ஸ் ஜோடி டான்ஸ் என்கிற நிகழ்ச்சியில் நாய்க்குட்டி வேஷம் போட்டு பர்ஃபார்ம் பண்ணினேன். முதல் நாள் பண்ணும்போது எனது கால் முட்டி இரண்டும் வலிக்க ஆரம்பித்தது. இரண்டாம் நாள் என்னால் எழுந்திருக்கவே முடியவில்லை. மூன்றாம் நாள் என் காலில் இருந்து ரத்தம் வர ஆரம்பித்து விட்டது. நான்காவது நாள் நாங்கள் ஸ்டேஜ் ரிஹர்சல் பண்ணும்போது கண்டிப்பாக நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று நினைத்தேன். ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது நிச்சயமாக நாங்கள் எலிமினேட் ஆகிவிடும் நிலையில்தான் இருந்தோம். திடீரென்று எனக்குள் எப்படி அந்த ஆவேசம் வந்ததென்று தெரியவில்லை. எனக்கு இரண்டு முட்டிகள் இருப்பதையும் நான் மறந்து ஆடிக்கொண்டிருந்தேன். ஆடி முடித்ததும் நாங்கள் எழுந்து நிற்கும்போது ஜட்ஜ் மட்டுமல்ல ஆடியன்ஸும் நின்று கைத்தட்டி கொண்டிருந்தார்கள். எப்போதுமே நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லும் ஜட்ஜ் கண்களிலிருந்து அன்று நான் கண்ணீரை பார்த்தேன். ஒரு சிலர் பணத்திற்காக ஷோ பண்ணுவார்கள், ஒரு சிலர் வெற்றிக்காக பண்ணுவார்கள். ஒரு வெற்றிக்காக நம்மை நாம் அர்ப்பணிக்கும் போது அது எந்த அளவுக்கு நமக்கு பேர் வாங்கி கொடுக்கும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். நான் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வலிமிகுந்த சந்தோஷத்தை அனுபவித்ததில்லை என்று சரண்யா பகிர்ந்துள்ளார்.